மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நற்செய்தியானது எங்களுக்கு ஆண்டவர் இயேசுனுடைய ஒரு அருமையான எடுத்துக்காட்டை சொல்லி நிற்கின்றது. ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் தன்னுடைய இறைவேண்டல் பகுதியிலே சொல்லி நிற்பதை நாங்கள் பார்க்கிறோம். இயேசு ஆண்டவர் தூய ஆவியினாலே பேருவகை அடைந்தவராக இந்த பகுதியை சொல்லுகிறார். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஏன் ஞானிகளுக்கு மறைக்க வேண்டும், குழந்தைகளுக்கு வெளிப்படுத்த வேண்டும்? இதுக்குள்ளே இருக்கின்ற எவற்றை மறைத்து அந்த ரகசியம்தான் என்ன, இறை ரகசியம் என்ன என்று சொல்லி நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது இயேசு ஆண்டவருடைய வெளிப்பாடு எப்படியாக அமையப்பெறுகிறது? இயேசுனுடைய வருகை, இரண்டாவது வருகை, அல்லது விண்ணரசு பற்றிய உண்மை, மீட்பின் திட்டம், இயேசு ஆண்டவருடைய அந்த அன்பினுடைய அரசாட்சி, இவையெல்லாம் ரகசியமாக இறையாட்சியினுடைய வெளிப்பாட்டை குழந்தைகளுக்கு சொல்பவற்றாக இவற்றை என்கின்ற அந்த வார்த்தைக்குள்ளே இவையெல்லாம் அடங்கி நிற்பதாக நாங்கள் பார்க்கிறோம். யார் இந்த ஞானிகள்? ஞானிகள், அறிஞர்கள் என்று சொல்லி நாங்கள் நோக்குகின்ற பொழுது அக்கால சமய வழக்கத்தின்படியாக சமய தலைவர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், சட்ட வல்லுநர்கள் இவர்களெல்லாம் மக்களின் முன்பாக பெரியவர்களாக, அறிஞர்களாக, ஞானிகளாக கருதப்பட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் தங்களுக்குள்ளே அறிவினுடைய முகாந்திரத்தை வைத்திருந்தார்கள், அறிவு ஜீவிகளாக இருந்தார்கள். அறிவு மட்டுமல்ல, அதிகாரமுடையவர்களாக இருந்தார்கள். ஆகவே இந்த அறிவு, அதிகாரம் இவையெல்லாமே அவர்களை எதற்கு இட்டு சென்றது என்று சொன்னால் ஆணவத்துக்கு இட்டு சென்றது. தாங்கள் தான் பெரியவர்கள், தங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி அவர்கள் உறுதியாக நம்பி நின்றார்கள். எனவே இயேசு ஆண்டவர் மெசியாவாக வந்து இந்த இறையாட்சியினுடைய செய்தியை சொல்லுகின்ற பொழுது, அன்பின் செய்தியை சொல்லுகின்ற பொழுது, இந்த ஞானிகள் அறிஞர்கள் என்று சொல்லி தங்களை கருதி கொண்ட இந்த பரிசேயர், சதுசேயர்கள், சட்ட வல்லுநர்கள் இயேசுவை ஏற்க மறுத்து நின்றார்கள். எனவே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்று சொல்லி விண்ணக தந்தையை போற்றுகிறார். இந்த குழந்தைகள் யார்? குழந்தைகள் என்று சொன்னால் சொல்லுவார்கள், எடுப்பார் வீட்டு பிள்ளை என்று சொல்வார்கள். குழந்தை என்பவர்கள் தங்கி இருப்பவர்கள்.
யார் மட்டிலுமே அவர்கள் ஏதோ ஒரு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தங்கி இருக்கின்றவர்களாக இருப்பவர்கள் தான் குழந்தைகள். சார்ந்து இருப்பவர்கள். அவர்களுக்கு பசி என்று சொன்னால் அழுகைதான் அவருடைய வெளிப்பாடாக இருக்கும். ஒரு தாயோ அல்லது அந்த வீட்டுக்காரர் இந்த குழந்தைகளுக்கு அந்த பராமரிப்பை கொடுக்க வேண்டும். இப்படியாக சார்ந்திருக்கிற மனநிலை தான் குழந்தை மனநிலையாக இருக்கிறது. இங்கே நாங்கள் விவிலிய பின்புலத்திலே பார்க்கின்ற பொழுது இந்த குழந்தைகளாக யார் இருந்திருக்கிறார் என்று சொன்னால் எளிய மக்கள் குழந்தைகளாக இருந்திருக்கிறார்கள். மீனவர்கள், வரி தண்டுவோர், பாவிகள், பெண்கள், விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள், இப்படியாக ஏராளமானவர்கள் அந்த சமூகத்திலே ஒதுக்கப்பட்டவர்களாக, ஓரம் கட்டப்பட்டவர்களாக இருந்தவர்கள் இந்த குழந்தை மனநிலை உடையவர்களாக இருந்தார்கள். இவர்களுக்கு ஆண்டவர் இயேசு தன்னுடைய அன்பை கொடுத்தார், இறையாட்சியுடைய வெளிப்பாட்டை கொடுத்து நின்றார். எனவே கத்தோலிக்க திருமறையிலே நாங்கள் பார்க்கிறோம், இந்த குழந்தை மை என்கின்ற ஒரு கருப்பொருளானது ஆணித்தரமாக இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்வுக்கு முக்கிய அம்சமாக இருப்பது இந்த குழந்தைமை. அதனால் தான் நாங்கள் பார்க்கிறோம், புனித திரேசா, சின்ன திரேசா என்று சொல்லுவோம். இந்த திரேசாவுடைய சிறு வழியானது, இந்த லிட்டில் வே என்று சொல்லுகிற சிறு வழியானது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த புனிதை ஆண்டவர்களை உறுதியாக சார்ந்திருந்தால், தன்னுடைய வாழ்வு முழுவதுமாக தங்கி இருந்தார். எனவே இன்றைய இந்த நற்செய்தி பகுதியில இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பாடங்கள் என்ன? பணிவு, எளிமை, நம்பிக்கை, தூய்மையான இதயம், இவை அனைத்தும் தான் விண்ணரசு நுழைவதற்கான வழிமுறையாக இருக்கிறது. எனவே நாங்கள் விண்ணரசில் நுழைய குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக மாறுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.